Hi friends, good morning. Welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் prawn biryani, அதை தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சு அது ஹீட் ஆனோடனே 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, அது கூடவே 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 அன்னாச்சி முக்கு சேர்த்து விடுவோம். இதோட 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்சு வதங்கினோன்னே இப்போ நான் பெரிய வெங்காயம் 4 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்கி விட்றேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கினோன்னா 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் கிளறி விட்டு பச்சை வாசனை போகட்டும். இப்போ அதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கைப்பிடி புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். அது நல்லா வதங்கினோன்னே பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிட்டு பிரியாணிக்கு என்ன மசாலானா பிரியாணி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இதில் 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்குங்க. பொடியெல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனோன்னா 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்குங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணி 1 கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இறால் வந்து வேகமாகவே வெந்துடும், அதனால இது தனியால் வேக வைக்க வேணாம். இப்போ மசாலா ஃபுல்லாக ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
நல்லா கிளறிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக நான் 2 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் அதை ஊற வச்சுக்கோங்க. 2 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 4 கப் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கணும். 4 கப் தண்ணியை நான் கொஞ்சம் 1/4 கப்பாக அப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ மீதம் உள்ள தண்ணியை சேர்த்து நல்லா சேர்த்து அரிசி மூழ்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்குங்க. இப்போ உப்பு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போதைக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர். உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே கஸ்தூரி மெட்டி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு மூடி போட்டு மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நான் வந்துட்டு வெயிட் போட மாட்டேன். மேலே ஏதாச்சும் ஒரு டம்ளரோ ஏதாச்சும் போட்டு கவுத்தி வைப்பேன். நான் சிம்மில் வச்சுக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவேன் அப்பப்போ. இப்போ நல்லா உதிரி உதிரியான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.